என்ன பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச கையோட actionking இப்படி இறங்கிட்டாரு, இதெல்லாம் ஏன் அவருக்கு? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களில் நடித்து வருவதோடு மட்டுமல்லாமல் இயக்குனராகவும் இருந்து வருபவர் தான் arjun. இவர் முதன் முதலில் கன்னட மொழியில் ஹீரோவாக அறிமுகமாகி மிகவும் பிரபலமான ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருந்தார். அதன் பிறகு தமிழில் ஹீரோவாக பல ஆக்ஷன் திரைப்படங்களில் நடித்து சண்டை காட்சிகளில் சூப்பராக ஆக்டிங் செய்து அதிக அளவில் ரசிகர்களை பெற்றார். இவரின் திரைப்படங்களில் சண்டைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வந்ததால் அனைவரும் இவரை actionking என்று செல்லமாக அழைத்தனர். தொண்ணூறுகளில் இருந்து ஹீரோவாக பல திரைப்படங்களில் நடித்து வந்த இவர் சமீப காலமாகவே வில்லன் ரோல்களில் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நடித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் விஜயின் நடிப்பில் வெளியான லியோ திரைப்படத்திலும் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு வில்லன் ரோலில் சூப்பராக நடித்து ரசிகர்களை கவர்ந்த நிலையில் தற்பொழுது அஜித்துடன் இணைந்து vidaamuyarchi திரைப்படத்தில் நடித்து வருகிறார். மேலும் தற்பொழுது நடிகர் arjun நடிப்பில் விருந்து மற்றும் தீயவர்கள் குலைகள் நடுங்க நடுங்க போன்ற திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் ஜீ தமிழில் சர்வைவர் என்ற நிகழ்ச்சியை நடிகர் arjun தொகுத்து வழங்கி வந்தார். என்னதான் சினிமாவில் நடிப்பது போன்ற வேலைகளில் பிஸியாக இருந்தாலும் கூட குடும்பத்தில் அதிகமாக அக்கறை கொண்ட ஒருவராக arjun இருந்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் arjun உடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா arjun திருமணமானது மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று முடிந்தது. ஐஸ்வர்யா arjun திரைப்படங்களில் சைட் ரோலில் நடித்து தம்பி ராமையாவின் மகனான உமாபதி ராமையா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் சினிமாவில் இருக்கும் பல பிரபலமான நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் இவர்களின் திருமண மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகளில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் மிகவும் ட்ரெண்டாகி கொண்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது நடிகர் arjun கூடிய சீக்கிரம் சீரியலில் கால் பதிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. நடிகர் arjun தன்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் சீரியல் ஒன்றை தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் arjun தயாரிக்க போகும் சீரியல் ஆனது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் என்றும் கூறப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சர்வைவர் என்ற நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக arjun இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இவர் தயாரிக்க போகும் சீரியலும் அதே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் என்று செய்திகள் பரவி வருகின்றது. ஏற்கனவே சின்ன திரையில் இருந்து வெள்ளித்திரைக்கு பலரும் வாய்ப்புகள் கிடைத்து சினிமாவில் நடித்து வருகின்றனர். மேலும் வெள்ளித்திரையில் இருக்கும் சில நடிகர்கள் சில சீரியல்களிலும் தொடர்ச்சியாக நடித்து வருவதையும் பார்க்க முடிகிறது. வெள்ளித்திரைகளில் வாய்ப்பு கிடைக்காமல் சின்ன திரைக்கு வந்து சின்ன ரோல்களில் நடித்து வரும் பல நடிகர்கள் இன்று இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் வெள்ளித்திரையில் பிரபல நடிகராக இருந்து ஹீரோவாக பல திரைப்படங்களில் நடித்து தற்பொழுது நெகட்டிவ் ரோல்களில் சூப்பராக கலக்கி வரும் actionking சீரியலில் நுழைய போவது குறித்த செய்தி தற்பொழுது வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த சீரியலில் நடிக்கப் போகும் நடிகை மற்றும் நடிகைகள் யார் என்ற அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றன.
இது குறித்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.